ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கர்மாவை கரைய வைப்பது யார் என்பதை பற்றி போன பதிவில் போட்டோம். இந்த பதிவும் அதோடைய தொடர்ச்சி தான். உங்களுடைய கர்மா களைய வேண்டும் என்றால் நீங்கள் பிறப்பு அற்றவர்களை வழிபட வேண்டும். பிறப்பு அற்றவர்கள் யார்? மூணு தெய்வத்தை நான் சொல்லிட்டு போனதுல. இப்ப அடுத்து மனுஷனா பிறந்து பிறப்பற்றவர்கள் சித்தர்கள். எம்பெருமான் என் ஆசான் போகரின் துணை கொண்டு என் சிற்றாசான் புலிப்பானின் வழியில் நான் சொல்கிறேன். நீங்க யாரு இந்த பதினெட்டு சித்தர்களை கும்பிடுறீங்களோ, சித்தர்னா யார் தெரியுங்களா? காற்றை சுவாசிப்பவர்கள் சித்தர்கள். சாப்பிடக்கூடிய சித்தர்கள் அல்ல. சில சாப்பிட்டு பேண்டுட்டு ஒண்ணுக்கு இருந்துட்டு போவாங்க, அவங்க சித்தர்கள் கிடையாது. இதை நான் சொல்லல, யோகிகள் சொல்லியிருக்காங்க. சித்தர்கள் பசியை வென்றவர்கள். பசி, தூக்கம், இன்பம், துன்பம் எதுவுமே உங்களுக்கு தெரியாது. இல்லறத்துல இருந்து துறவரம் போனவங்களா இருக்கலாம். பால்ய வயசுல இருந்து நம்ம ரமணர் மாதிரி வந்தாக இருக்கலாம். சித்தர்கள்ங்கிறது அந்த காலத்தில் பதினெட்டு சித்தர்கள். சித்தர்கள் நூத்தி எட்டு பேர் இருக்காங்க. ஆனா நம்ம குறிப்பா பதினெட்டு சித்தர்கள் வச்சிருக்கிறோம். இந்த பதினெட்டு சித்தர்கள் அமரோத்தவமான கோவிலை போய் வழிபடுங்கள். தொலைவுங்க, கூகுள் அடிக்க தெரியும். இப்ப அகத்தியரா அனந்த சயனம், போகரா பழனி, அப்படின்னு வந்துட்டு இடைக்காடரா திருவண்ணாமலை, சுந்தரானந்தரா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், இந்த மாதிரி வந்து பாம்பாட்டி சித்தரா சங்கரன் கோவில், இந்த மாதிரி நிறைய இருக்கு. நீங்க அங்க போய் வழிபடுங்க. ஆனால் எங்கேயுமே ஒவ்வொரு சித்தர் ஒவ்வொரு இடத்துல வழி சமாதி இருப்பாங்க. ஆனா அடியன் வாழும் பழனியில் இரண்டு சித்தர்கள் சமாதியா இருக்காங்க. அதுவும் குரு சிஷியன். எங்கேயுமே குரு சிஷியன் சமாதி ஆனதா கிடையாது. வரலாறை எடுத்து பாருங்க. ஆனால் எம்பெருமான் முருகப்பெருமானை உருவாக்கிய போகர் ஐயாவும் புலிப்பாணி சிற்றையாவும் அந்த பழனியில் வாழ்ந்து பழனியில் ஜீவசமாதி அடைந்தவர்கள். அது மலையிலேயே. எம் ஆசான் போகர் பெருமான் மலை மேல, என் ஆசான் சிற்றாசன் மலைக்கு கீழே, தலை மேல வால் கீழே. எப்படி இந்த மாதிரி உலக அதிசயம் இது. பழனி சித்தர்கள் பூமி. பழனியில் வாழ கொடுத்து வைத்திருக்க வேண்டும் அப்படிமா. நீங்க பழனிக்கு போனாலும் சரி போக முடியாது, எம்பெரும் முருகனை பார்க்க முடியாது. இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் வர்றாங்க, எத்தனை தவம் கடந்து வர்றாங்க, எவ்வளவு விரதம் இருந்து வர்றாங்க, அவங்கள கேட்டாதான் தெரியும். உள்ளன்போடு உங்களுடைய கர்மா களைய வேண்டும் என்றால் பழனிக்கு வாருங்க. பழனி திருவண்ணாமலை கும்பிடுங்க, மேல மலைக்கு போங்க, போகர் ஐயாவை பாருங்க. அவர் செய்த நவபாசான எம்பெருமான் முருகப்பெருமானை பாருங்க. உங்களுடைய கர்மா கழிந்தே தீரும். நவபாசனங்கள் ஒன்பது, ஒன்பது கோள்களையும் உள்ளடக்கி ஒரே இடத்துல முருகன் வச்சிருக்காரு. உங்க கர்மா இப்ப நீங்க வந்து ஒரு சனி திசையா இங்க போகணும், புதன் திசையா இங்க போகணும் அப்படிம்பாங்க. உங்களுக்கு எதுவுமே கிடையாதுங்க. உங்க கர்மா கழியணுமா பழனிக்கு போங்க, என் நவபாசான சிலையை கும்பிடுங்க, போகர் பெருமானுடைய ஜீவசமாதி வழிபடுங்க, புலிப்பாண்டியுடைய ஜீவசமாதி கீழே இருக்கு அங்க போய் வழிபடுங்க. எந்த ஒரு கோவிலும் இப்ப திருப்பதி போனீங்கன்னா அங்க வந்து கொங்கணவர், அதாவது திருப்பதியில ஒருத்தர் தான், மதுரையில ஒருத்தர் தான், இப்படிதான். ஆனால் பழனியில் மட்டும்தான் இருவர் ஜீவசமாதி அடையணும். இரு ஜீவன்கள் அங்க ஜீவாத்மாவாக பரமாத்மாவை தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய காற்று உங்கள் மேல் பற்றால் உங்கள் கர்ம கரையும், கழியும், தீரும். எல்லாருக்கும் போனா கர்ம கரையும். ஆனா பழனிக்கு போய் எம்பெருமான் நவபாசான ஐயனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்மா தீரும். தொடர்ந்து போங்க. உதாரணமா நீங்க வந்து செவ்வாய்க்கிழமை போகணும், புதன்கிழமை போகணும் அப்படிலாம் கிடையாது. எப்ப போனாலும் ஒண்ணு அதிகாலையில போங்க, இல்ல சாயந்தரம் போங்க. அதிகாலையில போங்க, அங்க ஒரு நறுமணம் வீசும். ஏனென்றால் போகர் ஐயாவும் புலிப்பாளையும் பூஜை பண்ணிட்டு போவாங்க. அந்த புனித நீர் உங்க மேல படும், அது சுகந்தமான வாசத்தை கொடுக்கும். உங்க மேல பட்டு போகும். நான் அனுபவிச்சிருக்கேன் எத்தனையோ தடவை. அந்த நறுமணம் உலகத்துல அந்த மாதிரி நறுமணம் எங்கேயுமே கிடையாது. அந்த மாதிரி நறுமணம் வீசும். அந்த நறுமணம் உள்ள நவபாசான ஐயனை வழிபடுங்கள். உங்களுடைய கர்மா கரையும் கரையும் கரையும், தீரும். ஓம் நமசிவாய வாழ்க.